கோவை மாவட்டம் சோமையனுர் பகுதியில் பிடிபட்ட காட்டு யானை சின்னத்தம்பியை லாரியில் ஏற்ற வனத்துறையினர் முயற்சித்து வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குருசாமி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். குருசாமி, தற்போது நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு சின்னத்தம்பி யானை பிடிபட்டு அதனை லாரியில் ஏற்றும் முயற்சி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த பகுதியில் இது போன்று விநாயகன் யானையும் இப்படியான ஒரு முயற்சியில்தான் வனத்துறை வனத்தில் விடப்பட்டது. இந்த யானையை எவ்வளவு நேரமாக இது மயக்க ஊசி செலுத்தப்பட்டிருக்கிறது? எந்த வனப்பகுதியில் கொண்டு போய் செல்லவிட வனத்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள்?
காயத்ரி, இந்த காட்டு யானையை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரமாக ஒரு தொடர் போராட்டங்களுக்கு பிறகு தற்போது முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த பணியினை நேற்று இரவு முதலே வனத்துறையினர் துவக்கியிருந்தனர். தொடர்ச்சியாக நேற்று இரவு முதல் இந்த சின்னத்தம்பி யானையை வனத்துறையினர் தொடர்ச்சியாக கண்காணித்து வந்த நிலையில் இன்று காலை ஆறு மணி அளவில் முதல் ஊசியானது போடப்பட்டது. அதைத் தொடர்ந்து மூன்று முறை சின்னத்தம்பி காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டு தற்போது முழுமையாக வனத்துறையினர் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது காட்டு யானையினை லாரியில் ஏற்றுவதற்கான பணியானது தற்போது துவங்கி இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கயிறுகள் மூலம் அந்த காட்டு யானையை கட்டி அந்த காட்டு யானையை தற்போது கும்கி யானைகள் உதவியுடன் லாரியில் ஏற்றுவதற்கான முயற்சியினை வனத்துறையினர் தொடர்ந்திருக்கிறார்கள். அதிகாரிகளை பொறுத்தவரை தற்போது இந்த காட்டு யானை பிடிக்கப்பட்டிருந்தாலும் எந்த பகுதிக்கு கொண்டு சென்று விடப்படுகிறது என்பதை அதிகாரப்பூர்வமாக தெரிவிப்பதற்கு வனத்துறை உயர் அதிகாரிகள் மறு மறுக்கின்றனர். ஏனெனில் கடந்த முறை விநாயகன் காட்டு யானை பிடிக்கப்பட்ட போது அந்த காட்டு யானையை முதுமலையில் விடுவதற்கு பல்வேறு தரப்பில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த காட்டு யானையை கொண்டு சென்று விடுவதற்கான இடத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு வனத்துறையினர் தயக்கம் காட்டுகின்றனர். அதே வேளையில் பொள்ளாச்சியை அடுத்த டாப்ஸ்லிப் வரகளியாறு பகுதியில் இந்த யானையை விடுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவே வனத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது துவங்கியிருக்கக்கூடிய இந்த பணி இன்னும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்குள் இந்த காட்டு யானையை கும்கி யானைகள் மூலம் லாரியில் ஏற்றக்கூடிய பணியானது நடைபெற்று முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கும்கி இந்த கும்கி யானைகளை உதவியுடன் ஏற்றப்படக்கூடிய இந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிகள் கொண்டு இந்த இரவுக்குள் கொண்டு சென்று விடுவதற்கான பணிகள் அனைத்துமே முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதற்காக வனத்துறை உயர் அதிகாரிகளும் மருத்துவ குழுவினரும் தொடர்ச்சியாக இந்த சின்னத்தம்பி காட்டு யானையை தொடர்ச்சியாக கண்காணித்து வருகின்றனர். காயத்ரி.
தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி குருசாமி. தியாகராஜரின் நூற்று எழுபத்தி இரண்டாவது ஆராதனை விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி இசைத்தனர். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜரின் நூற்று எழுபத்தி இரண்டாவது ஆராதனை விழா தஞ்சை மாவட்டம் திருவையாறில் கடந்த இருபத்தோராம் தேதி தொடங்கியது. இதையடுத்து கடந்த நான்கு நாட்களாக தமிழகத்தைச் சேர்ந்த பல கர்நாடக இசைக்கலைஞர்கள் இசை கச்சேரிகளை நடத்தி வந்தனர். இந்நிலையில் தியாகராஜரின் நினைவு நாளான இன்று காவிரி கரையில் ஒரே சமயத்தில் சுமார் ஆயிரம் இசைக்கலைஞர்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி இசையஞ்சலி செலுத்தினர்.
முன்னதாக தியாகராஜரின் திருமேனிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இன்று ஒருநாள் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.